Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் அடுத்தடுத்து நான் என்னென்ன tips சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அதுக்கு பாருங்கள், நான் ஒரு பிளேட் எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் இப்போ கொஞ்சமாக கோல்கேட் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதோடவே வந்து கொஞ்சமாக வந்து நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது ரெண்டையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நிறைய தண்ணி சேர்த்துற வேண்டாங்க, சும்மா ஒரு ஸ்பூன் கிட்ட மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற தங்க நகையெல்லாம் க்ளீன் பண்ண தான் யூஸ் பண்ண போகிறோங்க. அதுக்கு பாருங்கள், நான் இப்போ ஒரு கம்மல் எடுத்து க்ளீன் பண்ணிகிட்ருக்க பாருங்கள். இந்த பேஸ்ட்டு வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா தங்க நகையெல்லாம் பா வந்து நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா அப்படியே டல் கலர் ஆன மாதிரி ஆயிருங்க. அந்த மாதிரியெல்லாம் ஆகாமல் நம்ம வாங்கும்போது எப்படி புதுசு போல் இருக்குமோ அதே மாதிரி இருக்கிறதுக்கு தான் இந்த டிப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோங்க. அதுக்கு நம்ம வெளியே வந்து எந்த பொருளும் வாங்க தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து சிம்பிளாக வந்து நம்ம இந்த இந்த நகையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி பாருங்கள், நான் செயினும் கம்மலும் தான் எடுத்திருக்கேங்க. இதை தான் இப்போ க்ளீன் பண்ணி காட்டிகிட்ருக்கேங்க. இப்போ க்ளீன் பண்ணி பா க்ளீன் பண்ணோன்னா காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. இப்போ பாருங்கள், வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் வீ என் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு ரெண்டு தண்ணி ஊற்றி நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் எல்லா வீட்லேயும் வந்து டீ தூள் யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. டீ தூள் வந்து எப்பயுமே வா பார்த்திங்கன்னா வாங்கினோன்னா நம்ம அப்படியே தான் யூஸ் பண்ணுவோங்க. ஆனால் இந்த டீ தூளில் பார்த்திங்கன்னா நான் ஒரு பொருள் சேர்க்க போகிறேங்க. அந்த பொருள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டீ வச்சு குடிச்சு பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அது ஒன்றும் இல்லைங்க, இந்த காப்பி தூள் தான் நான் சேர்க்க போகிறேங்க. இன்றைக்கி நான் ப்ரூ எடுத்திருக்கேங்க.
இப்போ ப்ரூ காப்பித்தூள் வந்து ஒரு பேக்கெட் நான் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இந்த டீ தூளோட வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இதில் வந்து டீ குடிச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. டீயோட டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நம்மளுக்கு கடையில் வந்து குடிக்கும்போது எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கோ அதே மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. எப்பயுமே வந்து வாரத்தில் ஒரு முறை இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்கள் வீ வீட்டில் வாஷ் பேசனில் வந்து எப்பயுமே அடப்பே வராதுங்க. பாருங்கள், வாஷ் பேசனில் வந்து நான் இப்போ கொஞ்சமாக லைட்டாக வந்து எல்லா பக்கமும் வந்து சோடா உப்பு சேர்த்துக்கிறேங்க. இந்த சோடா உப்பு எதனால் சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாஷ் பேசனில் எந்த ஒரு அடப்பு இப்போ அதே மாதிரி பாசம் எது இருந்தாலும் வந்து அடிச்சுட்டு போயிருங்க. அதுக்கு தான் இந்த சோடா உப்பு சேர்க்குறோங்க. அது கூட இன்னொரு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வினிகர் தான் சேர்க்க போகிறேங்க. இந்த வினிகரும் சோடா உப்பும் சேர்ந்து சூப்பராக நம்மளுக்கு ரிசல்ட்டு கொடுக்குங்க. இப்போ இதெல்லாம் வந்து நல்லா வந்து ஊற்றி விட்டுட்டு இதை வந்து அப்படியே விட்டுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து வந்து அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நல்லா சூடான சுடுதண்ணியாக எடுத்துக்கோங்க. அந்த சுடுதண்ணியை வந்து இந்த வாஷ் பேசனில் சேர்த்து விடுங்க. நல்லா சூடாக சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா அதில் ஏதாச்சும் அடப்பு இருந்தால் கூட நம்மளுக்கு போயிருங்க. டக்குன்னு சுத்தமாக வந்து பாசம் கீசம் எது இருந்தாலும் போயிருங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் நார்மலாக வந்து தக்காளி ரேட்டு கம்மியாக இருக்கும்போது அதிகமாக வாங்கி யூஸ் பண்ணுவோங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயங்களில் வந்து தக்காளி இந்த மாதிரி வந்து நீங்கள் வாங்கி ஸ்டோர் பண்ணி பாருங்கள். அதுக்கு பாருங்கள், நான் தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா பேஸ்ட் மாதிரி போய் அரைச்சிட்டு வந்துட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போ நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சுங்க. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பாருங்கள், இந்த ஐஸ் க்யூப்பில் தான் வந்து ஊற்றி வைக்க போகிறோங்க. இது எதனால் இப்படி பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம்னா நம்ம சமைக்கும்போது நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இதனால் வந்து டேஸ்ட்டு மாறுமான்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம சமைக்கும்போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குங்க. இப்போ இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நம்மளுக்கு வேணுங்கும்போது வந்து நான் இந்த தக்காளி க்யூப்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வாங்கி அரிசி யூஸ் பண்ணுவாங்க. நம்ம அரிசியை வந்து என்ன தான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாலும் சரிங்க, சில சமயங்களில் இந்த அரிசியில் வந்து வண்டு விழுந்துருங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்கிற சமயத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருளை வச்சே வந்து அரிசியை எப்பயுமே வந்து வண்டு விழுகாமல் நம்ம எப்படி அரிசி வா வாங்கும்போது எப்படி இருக்கோ அதே மாதிரி மெயின்டைன் பண்ண முடியுங்க. அதுக்கு ஒன்றுமே இல்லைங்க, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த பெருங்காயத்தூள் தான் நான் எடுத்திருக்கேங்க. பாருங்கள், இந்த பெருங்காயத்தூள் தான் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த பெருங்காயத்தூளில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு துணி மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா ஒயிட் கிளாத்தில் இந்த மாதிரி காட்டன் துணி எடுத்துக்கோங்க. இல்லாட்டி இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் இருந்தால் டிஷ்யூ பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக இப்போ வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி பெருங்காயத்தூளை வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. இது கூடயே வந்து லைட்டாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த பெருங்காயத்தூளும் உப்பு சேரும்போது பார்த்திங்கன்னா சூப்பராக ரிசல்ட்டு கிடைக்குங்க. பாருங்கள், இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், அதே மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா வீட்டில் இருக்கிற ஒரு வெள்ளை துணி எடுத்துகிட்டு அந்த துணியில் கூட இந்த மாதிரி பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா மடிச்சு எடுத்துகிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுக்கலாங்க. இப்போ இது இதை வந்து நம்ம அரிசியில் சேர்த்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி வந்து அரிசியில் நீங்கள் ரெண்டு மூணு அணை பண்ணி சேர்த்து விட்டுட்டிங்கன்னா வரு அரிசி வந்து ஒரு வருஷம் ஆனாலும் சரிங்க, இந்த அரிசியில் வந்து வண்டு புழு எதுவுமே வராதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayal வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you all.